சொந்த புராணம்னா அதுல விளக்கம் இருக்கணுமா இல்லையா?
அதுல விளக்கம் என்னதான் என் பொண்டாட்டி உள்ள இருக்க கருத்து எனக்கு என் பொண்டாட்டிக்குள்ள கருத்து.
உட்கருத்து என்ன, அதுல உள்ள உள்ள கருத்து என்ன? டேய் ஏய் நீ கேட்ட அசிங்கப்படுத்தி. ஏய் கேட்ட கேள்வியே
அண்ணே மயிர்மேனே, அதான் கேள்வி.
ஏய் நீ போடா, கேட்கட்டும்டா கேள்வி. என்ன எத்தனை கேள்வி? என்ன அது சேலையை உறிஞ்ச யாரு?
பஞ்ச பாண்டவர்களுக்கு ஒரே ஒரு மனைவி, அழியா பத்தினி பாஞ்சாலி. பாஞ்சாலிய துயில உரிய சொன்னவன் யாரு?
உறிஞ்சவ யார்?
இதுதான கேள்வி.
சேலைய உரிய சொன்னவன் யாரு? உறிஞ்சவன் யாரா?
நீ விளக்க விளக்கேடா கேள்வி இதானுங்க கேள்வி.
ஆ இதான் கேள்வி.
உரிய சொன்னவ யாரு? உறிஞ்ச.
உறிஞ்சவ யாரு?
இதுதான் உங்களோட கேள்வி.
ஆமா,
இந்த கேள்விக்கு பதில் தெரியாம நான் இந்த ஏரியாவுக்கு வர முடியுமா?
கைதட்டு கைதட்டுனே.
இல்ல உங்களை சந்திக்க முடியுமா?
ஆ சொல்லுங்க.
சும்மா நினைச்சுக்கிட்டீங்களா? உங்களை சந்திக்கணும்னா சும்மா வர முடியுமா? நானு நான் ஒரு வேட்டி கட்டி அதுக்கு மேல ஒரு சட்டை ஓட்டு இந்த வீச்சை வச்சுட்டு வர முடியுமா?
ஆ பதில சொல்லுங்க. டேய் பதில சொல்றா.
சொல்லடா.
இருங்க, மீசை அரைக்குது.
டேய்
என்னடா கரப்பு? என்னடா என்னடா இப்படி புடுங்கி புடுங்கி ஓட்டுற?
டேய் பதில சொல்றா, படுத்தாம.
மீசை அப்படித்தே. சாமி, உரிய சொன்னவ யாரு? உறிஞ்சவ யாரு?
உறிஞ்சவ யாரு?
இதுதான் உங்களோட கேள்வி. ஆனா என்னைய பார்த்து நீங்க கேள்வி கேட்கும் பொழுது உங்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
தாராளமாக தாராளமா கேட்கலாம்.
ஆ கேட்கலாம்ல?
ஆமா, சந்தேகம் வரும்பொழுது கேள்வி கேட்கிற என்ன தவறு?
நீங்க கேட்ட கேள்வி உரிய சொன்னவ யாரு, உறிஞ்சவ யாரு?
உறிஞ்சவ யாரு?
என்னோட கேள்வி, இந்த உறிஞ்ச சேலை நூல் சேலையா பாலிஸ்டர் சேலையா?
என்ன கேள்வி?
என்னடா சாமி,
என்னடா கேட்ட?
அவரு உரிய சொன்னவ யாரு உறிஞ்சவ யாருன்னு கேட்டாரு.
அதுக்கு நீ என்னடா சொன்ன?
அந்த உறிஞ்ச சேலை நூல் சேலையா பாலிஸ்டர் சேலையான்னு கேட்டேன்.
நூ சாமியாட்ட அப்படிலாம் பேசக்கூடாதுண்ணே. என்ன அது
என்ன நாங்க
தப்பு அண்ணே. இவ்வளோ பெரிய மக்கள் உட்காரும் போது உறிஞ்ச சேலை பாலிஷ். ஐயா எங்கள் அண்ணன் தான் மெண்டல் மாத்திரை போடாமல் வந்துட்டேன்.
மன்னிக்கிறேன் அவனை, அவனை மன்னிக்கிறேன். அவன் அவன் என் முகரையில மேல் முழிக்கப்படாது.
உங்களுக்கா மன்னிப்பு கேட்குறேன் உங்கள்கிட்ட.
நீங்க வாங்க, உங்களுக்கு விஷயம் தெரியுது.
தப்பு
ஏன்னா மண்ணால் ஆனது மகாபாரதம், பெண்ணால் ஆனது ராமாயணம்னு நீங்க சொன்னீங்க.
இருங்க இருங்க.
அதனால உங்களுக்கு விஷயம் தெரியும்னு நீங்களாவது இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஏன்னா எங்கள் அண்ணனை பொறுத்தளவு இந்த மக்களை எப்படியாவது சிரிக்க வைக்கணுன்றக்காக விகட கவி அவர்.
ம் ஆமா,
அவர் சிரிக்க வைக்கிறதுக்காக சிரிப்புக்காக சொல்லிட்டாரு. நூலு சேலையா
பாலிஸ்டர் சேலையான்னு கேட்டேன்.
ம் நீங்க சொல்லுங்க.
தப்பு.
அதுக்கு ஆ உரிந்தவன் யாரு, உரிய சொன்னவன் யாரு?
நான் சொல்றேன், பஞ்ச பாண்டவர்களுக்கு அழியா பத்தினி என்றால் சபாசு கிடையாது.
சபாசியா? இல்ல இல்லைங்க, நீங்க பதில் சொல்றீங்க.
இரு, நீ ஏன் முந்துற சொல்றேன்.
ஏ
நான் இவனை மாதிரி கிறுக்கு மையெல்லாம் கிடையாது. நான் வந்து அண்ணே புராணம் இதிகாசம் அனைத்தும் தெரியும். ஆனால் எந்த இடத்துல பயன்படுத்தணும்னு எனக்கு தெரியும்னே.
ம்
நீ சொன்னதுக்காக நான் அசிங்கப்பட்டு உள்ள போக மாட்டேன். இப்போ நான் சொல்றேன் பாரு. பஞ்ச பாண்டவர்களுக்கு ஒரே ஒரு மனைவி ஏன்னா அஞ்சு பேர்த்துக்கு அஞ்சு பொண்டாட்டி கிடச்சிருக்கலாம், ஆளாளுக்கு டொங்காசு போட்டிருப்பேன்.
சரியா பதில். டேய்
ஆனால் ஒரே பொண்டாட்டி இரியா, நீ ஏன் முந்திர?
பதில சொல்லுங்க.
அஞ்சு பேர்த்துக்கு அழியா பத்தினி பாஞ்சாலி.
பாஞ்சாலி.
பாஞ்சாலியை துகிலை உரிந்தார்கள்.
ஆமாம்.
துகில் என்றால் பாமர தமிழனுக்கு தெரியாது.
ஆ
துகில் என்றால் சேலையை உறிஞ்சான்.
சிலை உறிந்தார்.
அந்த சேலையை உரிய சொன்னது யாரு?
உறிஞ்சவன் யாரு?
அதை நீங்க கேட்கும் போது இந்த கிண்ணி கோழி மண்டை என்ன சொன்னேன்? காட்டன் சேலையா பாலிஸ்டர் சேலையா?
பதில் தெரியல அந்த எரும மாட்டுக்கு பதில்.
தப்பு.
இப்படி பேசலாமாயா?
இப்ப நான் சொல்றேன்,
ஒரு நல்ல பையன் எப்படி பேசுற தன்மையா?
சேலையை உரியும் போது பாஞ்சாலி உள்பாவாடை கட்டியிருந்தாலும் கட்டலையா?
ஆ
சோழி முடிஞ்சுதே நாடகம் கேட்டுட்டு போயிட்டே இருக்கேன்.
நான் கேட்டது கூட பரவாயில்லையே. எந்த பொம்பளை அதுவும் பாவாடை கட்டாம சேலை கட்டுவாங்களா? அது கேட்கிறேன் பாரு. எதே இதெல்லாம் கதையில இதெல்லாம்.
ஏண்டா அழகு மயனே, நீ பாலிஸ்டர் காட்டன் சேலை அந்த காலத்தில் இருந்துச்சாக்க, அப்போ பாவாடை கட்டினால கட்டலையா? அது
ஆனா நம்மளோட வர்ற நாரதர் வருவாரா? அவர் வருவாரா வர மாட்டாரா? அவர் வரவ கேளுங்க. சத்தம் கேக்குதா? தன்னால புலம்ப ஆரம்பிச்சார்ல, வேர்த்திருச்சு.
நாராயண நாராயண நாராயண.
அவளுக்கு சோழி முடிஞ்சிச்சு.
வேர்த்திருச்சுன்னா தோழி முடிஞ்சு.
டேய் ரெண்டு பேரும் அரை வாங்கிருவீங்க, போயிருங்க மரியாதையா.
எங்கிட்ட அரைது சிரிக்கிறீங்களே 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 சிரிக்கிறீங்களே
நான் இவன் என்ன கேட்டியா?
டேய்
உடச்சி போட்டு போயிடான்.
நேரம்டா அதெல்லாம் காலக்கரகம்.
சிரிக்கிறீங்களே.
டேய் மாறு அரைஞ்ச விடுவேன், போயிருங்க மாறு. என்ன பாடுபடுத்துறாங்க,
என்ன கேட்டியா? நூறு சேலையா இவன் கேட்குறியா?
என்ன
இவன் என்ன
நூல் சேலையா பாலிசி சேலையானா அவன் கேட்கறியா? இவனாவது பதில் சொல்லுவான்னு பார்த்தா இவன் உள்பாவோட கட்டிது என்னையா? டேய் ரெண்டு ப இதெல்லாம் எங்கடா யோசிக்கிறியா நீங்க?
தட்டுக்குள்ளதே
எங்க
உள்ளேதான்.
ஏன் உள்ள
இது வரைக்கும் இரநூத்தி முப்பது நாரதர் லூஸ் ஆக்கிட்டு வந்திருக்கேன் நான்.
யாரை வேணாலும் லூசாக்கலாங்க, என்னைய லூசாக்க முடியாது. இப்ப கேட்கிற பாருங்க, ராமாயணத்துல
உன் கிர இவன் கிர இவனை விட்டு
ராமாயணத்துல டேய் மறுபடி மறுபடி சரியா பதில் சொல்லுங்க. ராமாயணத்திலே சீதையை திருமணம் முடிப்பதற்காக அங்கே போட்டி நிகழ்வப்பட்டது. போட்டியிலே
இப்ப நாங்க மகாபாரதத்துல சொன்னது சரி,
அது ராமாயணம்.
அது ராமாயணம் தானே?
டேய் அது மகாபாரதா, அதுக்கு பதில் நீ
இல்ல அது சொன்னது சரிதானே? நாங்க சொன்னது சரியா சரியில்லையா?
ஆ சொல்லுங்க
அடி வாங்காம நம்ம மறுபடியும் நான் சொல்றதை கேளுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ராமாயணத்திலே சீதையை திருமணம் பண்ணோம்னா சுயவர மண்டபத்திலே சிவதனுசுன்னு சொல்லக்கூடிய தனுசை யார் வில்லு வளைத்து நாணேற்றார்களோ அவர்கள் தான் சீதை என்று கூறப்படு.
ஏ
ராம்
அது மண்டபம், அந்த மண்டபம் யார் மண்டபம்?
மண்டபமா
இப்ப என்னமோ சொன்னீங்களே மண்டபம் உண்டு, என்னமோ மண்டபம்.
ராமேஸ்வரம் புது மண்டபம் போடா.
சுயவரம்டா, சுயவரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சிவதனுசுன்னு சொல்லக்கூடிய தனுசை வளைத்து யார் நாணேற்றார்களோ அவர்களுக்கு தான் சீதை என்று போட்டி நிகழ்வப்பட்டது.
ஆ சரி.
ஆனால் ராமர் வில்லை வளைப்பதோடு வில்ல ஒடிச்சாரு.
ஆ
ஏன் ஒடிச்சாரு அப்படிங்கிற விஷயத்தை இங்க யார் ஒருத்தர் நல்லவரா பாரு.
நான் சொல்லிடுறேன், இது எனக்கு
ஆ நீங்க வாங்க.
வில்ல ஏன் ஒடிச்சார் ராமர்? வளைக்க தானே சொல்லணும்.
தம்பி
வில்ல வளைக்கும் போது ஏன் ராமர் உடைத்தார்?
ஆமா.
தம்பி, அந்த கேள்வி தான் நம்ம ஒரு ஒழுங்கா பதில் சொல்லலை. இதுக்காக அவர் அவர் மனசு சாந்தி அடையட்டும்.
டேய்,
நிம்மதி அடைய.
அது செத்தவருக்குடா.
இரு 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 அவன் தூக்க வரிசையில் பேசிவிட்டே மன்னிச்சுக்கையா, நல்லா இருக்கு.
நீங்க என்ன மேலோகவாசி தானே?
அப்ப செத்து போயிட்டாமா?
வில்லை வளைக்க சொல்லுகின்ற பொழுது ஏன் வில்லை உடைத்தார்கள்?
ம், அவ்வளவுதான்.
அற்புதமான கொஸ்டின் தான்.
என் தம்பி சரியா பதில் சொல்லுவாருன்னு நான் நினைக்கிறேன்.
வளைக்க சொன்ன வில்லை
ஏன் உடைச்சாரு?
ஏன் உடைச்சான்? தப்புதான், உடைச்சது தப்பு. அந்த உடைச்ச வில்லு இரும்பா ஈயமா?
எங்களை கூப்பிட்டுக்கிட்டு ராமாயணம் மகாபாரதத்தில் கேட்டா நாங்கள் எந்த கேள்வி இங்கே பதில் சொல்லுவோம்? நாங்கள் பத்தொன்பது வருஷமா எந்த கேள்வி பதில் சொல்லியிருக்கோம்? அவங்க சோண்டு கடிச்சா தொருண்டு கடிச்சா
உள்ளே ஆளாள் சோன ஒரு சத்தம். ஏய்,
சோன்னு தாண்டா.
உள்ளே பெண்கள் இருவர் இருக்காருங்க.
பெண்கள், என் தங்கச்சி வள்ளி, இன்னும் ஒன்று ஏன் ஆளு
ஏய், கூட பிறந்தவள்
உள்ள சாமி
இல்லை, தத்தெடுத்த பிள்ளை
எங்கே?
உள்ள ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
சின்ன கண்ணனூர்
எங்கே தத்தெடுத்திய?
பெரியாஜி
உள்ள ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
ஏ, ஒண்ணுக்கு இருக்கா வெளியே இருக்காங்க.
தம்பி. நான் கன்னத்தில் எப்பயும் போல அரைஞ்சேன்னா அந்த மூக்கில் வச்சிருக்க கம்பிக்கு அதுக்கு சீத்துன்னு ரத்தம் வந்துடும், கொண்டே உரிமை மரியாதை போயிடும்.
வள்ளிக்கிழங்கு தோன்றிய பள்ளத்திலே எடுக்கப்பட்டவள் இந்த பெண்மகள்.
அதே தெரியுதுல, நீ விடியா, நீ திருந்த மாட்டவளாயா?
ஏய், பெண்மகளை எடுத்தியல்ல, உறவு முறை உனக்கு என்னது?
ஆமா
தங்கச்சி.
தங்கச்சி தானே?
அம்மா குளிக்கல கிடந்தது என்
குளிக்கல கிடந்தது யாரு?
தங்கச்சி
தங்கச்சி,
எந்த தங்கச்சி?
வள்ளி தங்கச்சி.
வள்ளின்னு எப்படி பேர் வச்சிய?
பொம்பளை பிள்ளைன்றதுனால வள்ளின்னு வச்சான்.
பொம்பளை பிள்ளைன்னு எப்படி தெரிஞ்சிச்சு? பொம்பளை பிள்ளைன்னு எப்படிங்க தெரிஞ்சிச்சு?
இரவாவது உருப்படியா சொல்லிட்டு போவான்.
வேணாம் ஐயா ஐயா ஐயா
ஏய், குழந்தை பிறந்திருக்குன்னா ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா? அவனை சொல்ல விடு நீ முதல்ல.
இல்லை சொல்ல விட்டுட்டு இருக்கிற ஒம்பளை பூரா பத்தி விட்டுட்டு தெருவில் தெரிய போய் வந்து வரும்.
அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா இவன் வாய் ஒரு அபிச்சாரி வாயி. டேய் போடா
காலை காலையில ஏ நீ போடா, இதை வாத அவருக்கு உருப்படியா பதில் சொல்லிட்டு போவான்.
பதில் இதுக்காக சொல்லுங்கடா.
சாமி
குழந்தைய பார்த்துட்டிய, பார்த்தது யாரு?
அங்க காட்டுக்குள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான்.
ஆ,
அப்ப குழந்தை சத்தம் கடிச்சு குவா குவா ஆன்னு சத்தம் சத்தம் கடிச்சு ஓடி போய் பார்த்தேன்.
கேட்டுச்சு. ஆக அருமை அருமை. ஆ, கேட்டோன்னே பார்த்த
அப்படியே ஓடி போய் பார்த்தேன்னா
அப்படியே ஓடிடுவிய.
அப்படின்னு
பார்த்துட்டேன்.
ஆ,
அப்படியே பொம்பளை பிள்ளை
டேய், பார்த்தது யாரு?
பார்த்தேன் நான் தான்.
நீங்க தானே பார்த்திய? உத்து பார்த்திய இல்ல?
அப்படியே போய் பார்த்தேன்னா பார்த்துட்டேன்
ஆ ஆ,
எப்படி
பார்த்துட்டேன்.
எதை பார்த்திய?
என் தங்கச்சி இப்படி கிடந்துச்சு.
அப்ப எதை பார்த்திய பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்சுக்கிட்டிய?
அதைத்தான் பார்த்தேன்.
டேய், அதன்னா இதுல கண்ணு இருக்குல்ல, கண்ணு இருந்துச்சா? கண்ணு மூக்கு வாய்.
ஐயா தடவி பார்த்தேன்.
டேய்,
தடவுனது நானு, நீ எப்படி சொல்லுவ?
அப்புறம் அவனே இருக்க.
ஏய்
தடவை என்ன தடவை
ஆ
இவன் ரெண்டு பேரையும் அடிக்க
என்ன தடவை
ஒரு அளவுக்கு தான்டா,
அடிச்சுக்கு சண்டை விடணும்ட்டேன்.
ஒரு அளவு தான்.
சண்டை போட. நாராயண நாராயண நாராயண
ஒரு அளவுக்கு தான்.
என்ன தடவைண்ணே பார்த்தது நான்.
நாராயண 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 நாராயண
ஆ
லூஸ் குடிச்சு லூஸ் குடிச்சிச்சு விடு.
போயிட்டாரு போ. எப்படியாவது ஆளை கடத்தி விட்டா சரிதே.
அப்பாடா, நம்ம நம்ம இந்த வேலை முடிஞ்சானே.
நிம்மதியான வேலை முடிஞ்சிச்சு. ஆமா அந்த வேலை முடிஞ்சு.
வரேன். ஏய், உன்னை வெட்டாம விட மாட்டேன்.
ஏய் உன்னை குத்தம், உன்னை குத்தாம குத்தாம விட மாட்டேன்.
உன்னை கொண்டே ஒரு பார்த்து நூறு தாண்ட விட மாட்டேன். நீ நாளைக்கு வீரசோழ சந்தைக்கு வருவலடா.
மானாமரை தாண்ட முடியாது நீ.
ஓர போயிட்டா போயிட்டா.
டேய் நரிக்குடி போயிட்டாரா?
சரி சரி
ஒரு நாளைக்கு ஒரு நாரதரப்பா கடத்தமுள்ள பெரும்பாடா போயிருது. அவங்க வாட்டுக்கு ஏதாவது
அண்ணா.
நாராயண நாராயண நாராயண.
என் தங்கச்சி வள்ளி இங்கே காவ காத்து கொண்டு இருக்கு. என் ஆள் இருக்கு.
டேய், அவன் பதில் சொல்ல வர்றவன.
ஐயா, பொம்பளை பிள்ளைன்னு நாங்கள் எப்படி கண்டுபிடிச்சோம்னா, ஆண் குழந்தை எல்லாரும் ஆஸ்பத்திரியெல்லாம் பிள்ளை வச்சிருப்பியே, ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா நம்ம எல்லாரும் கண்டுபிடிச்சி போடலாம்.
ஆ,
அந்த ஆஸ்பத்திரி ரெண்டாகிறது மாதிரி கத்துவேன். பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா அதனுடைய சத்தம் குறைவாக இருக்கும். இதை பார்த்து தான் கண்டுபிடிச்சான்.
ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா? நல்ல விஷயம், அருமையான விஷயம். அழைத்து வாருங்கள் அந்த பெண்மகளை.
யார?
உங்களுக்கு
என் தங்கச்சி வள்ளி. இன்னொன்று ஏன் ஆளுங்க
ஆ அதை அழைத்து வாருங்கள், அவர்களுக்கு நான் ஆசீர்வாதத்தை தர வேண்டும்.
ஏனே
கூட்டி விட சொல்றாரா?
ஆ
கூட்டி விட சொல்றாரு.
இடத்த கூட்டிகிட்டு தானே இருக்கு.
அது இல்ல, அந்த பிள்ளைய அவருக்கு கூட்டி விட சொல்றாரு.
ஆ என்ன என்ன பேசுவான்?
சரி விடு, அதனால என்ன, நம்மளுக்கு சம்பளம் கொடுத்தா சரிதே.
எவ்வளவு
ஆள் கணத்தாளா இருக்கார், ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பேசுவான். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பெட்ரோல் போட்டுக்கிறோம், ஆளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வச்சுக்கிருவான். சரிதானே? சரிதானங்க
கண்ணே?
வெள்ளையம்மா.
அது கட்டபொம்மன் நாடகம்டா. ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி இன்று பிரிந்தோமடா அண்ணன் தம்பி தம்பி, இன்று பிரிந்தோமடா அண்ணன் தம்பி தம்பி. முத்திரப்பட்டியா அண்ணா அஞ்சாத சிங்கமே ஆ பண்ணிட்டாங்கடா. நான் உட்காந்துட்டேன். டேய், நல்ல செட்டுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். எங்கடா மச்சான் செல்வ மச்சான்? ஏன் அந்த மனத்துல கொஞ்சம் விளையாட ரஞ்சிதமே வாடி, நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்க பாடல நீ பாடி. ஏ ரஞ்சிதமே ஜெயப்பிரியா ரஞ்சிதமே வாடி, அந்த வனத்துல கொஞ்சம் விளையாட நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்க பாட நீ பாட. ஆடியில சேதி சொல்லி ஆவணியில் சேதி வச்ச சேதி சொன்ன மன்னவருதான் உனக்கு சேதி சொன்ன.
ஆடிகள செய்தி சொல்லி ஆவணிகள் தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதான். எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான். அழகு மன்னவர் மன்னவருதான். சேல மேல சீல வச்சு சிவத்தை பட்டு ஊரு வச்சு ஊரு மெச்ச கை பிடிக்க
ஒரே ஒரு உத்தமரு
வீரபாண்டி தேர போல தேரெடுத்த சிங்கதா ராமர் என்னதல் மாமே மனசு தங்கண்டா மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தான்.
ஆடியுள்ள செய்தி சொல்லி அவனையே தேடி வச்ச செய்தி சொல்ல மன்னவருதான் எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான் அழகு மன்னவர் மன்னவர்.
கும் சலக்கு கும்புச்சுக்கு கும் சலக்கு தான், கும் சலக்கு குப்புச்சா கும் சலக்கு தான், கும் சலக்கு குப்புச்சா கும் சலக்கு தான். சேருமடா.
பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமே கூட சேர்ந்திருந்து மதுர வீர பொம்மை போல சேலையோடு நூலு போல சேர்ந்திருக்கு சொந்ததா திருமாறும் சொற்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்ததா மாமாவே நீ வேணும். ஏழு ஏழு ஜென் உங்க செய்தி சொல்ல மன்னவருதான் சொந்த சொல்லி தீழ குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதான் அழகு மன்னவர் மன்னவருதான். எதுக்கு கூப்பிட்டீங்க? எதுக்கு கூப்பிட்டீங்க? அதுக்கா யாருக்கு சாமி வந்திருக்கு?
சாமியார் வந்திருக்கார். சாமி
எங்க இருக்கிற அழைத்து வருங்களா?
ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, ஒரு சூடம் ஏத்தி சூற காய போட்டு வணங்கடா. கண்ணபதி தின் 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 தோ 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 தோ.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி. ஐயோ பாவம் அவரே புலம்பிட்டாரு. வலிக்க விழலாமா இந்த பொம்பளைங்க காசப்பட்டு தடுக்கி விழலாமா?
சர்
மட நான் மறந்தாச்சா?
சை சை டர் டர் சை சர்.
ஒழுங்கா மாதிரி இன்னும் நாங்க ரேட்டே பேசல, நீ இப்ப எதுக்கு அங்கிட்டு போற?
டேய் அண்ணே, நீ ரூம் பாயிண்ட் நிரூபிச்சிட்டேனே.
வாழ்கே வளர்கே. அருமையான பெண்மகள் பார்க்கும் பொழுது, இந்த பெண்மகளை பார்க்கும் பொழுது
நீ ஒண்ணும் பண்ண வேணாம், என் தங்கச்சியை கூப்பிடுறேன். தங்கச்சி
ஏன் இப்படி எரிஞ்சு விழுகிறீங்க?
அந்த ஆளை புலங்க விடவே மாட்டேன்.
புழக்க விட மாட்டேங்கிறீங்க.
வாழ்கே வளர்கே, தொழில் சிறக்க மனமாற வாழ்த்துகிறேன்.
இத
வாழ்கே.
நோங்குறீங்களா? எங்க எங்க சொல்லுங்க.
அடிமேல் அடி அடிச்சாம் அம்மியும் நகருமடி, அடியாத பிள்ளை என்றும் படியாமல் போகுமடி. தாளாட்டு பாட்டு பாடு ரத்தினமே, உனக்கு தாளம்பு வாங்கி தாரே அற்புதமே.
தாலாட்டும் பாட்டும் பாடு ரத்தினமே, உனக்கு தளம்பும் வாங்கி தார ரத்தினமே.
கற்புக்கர சேலை கட்டி கரையோரம் கற்புக்கர சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கரும்பே எறும்பு கண்டா விட்டிடுமா, உன்னை நான் கண்ணால பார்த்தாலே ஏதும் கெட்டிடுமா.
கரையோரம் போற குட்டி, கருப்பு கரைச்சல கட்டி கரையோரம் போற குட்டி, கரும்பு எறும்பு கண்டா விட்டுடுமா ஒன்னா. ஏ
உட்காந்துருக்கான் பாரு,
ஐயா, நம்ம ரெண்டு உதிர கொடுத்து பாடுறேன், இவங்க ரெண்டும் அந்நிய ஒன்னியமா இருக்காங்க பாரு.
ஆட்டம் போட்டு தர்றாங்க பாரு.
ஏண்டா ஓனே, நீ உள்ள வாடா, உன் நெஞ்செலும்பு ஒடிக்கலைன்னா வாடுறா.
அடுத்தபடியாக உங்கள் தங்கை அழைத்து வாருங்கள்.
தங்கச்சி ஏத்தா, நீ அங்கிட்டு போத்தா பொத்திக்கிட்டு மயிறு மாலை. அவன் கூட உனக்கு என்னடி உறவு?
நீ நெஞ்சொழும்பு ஓடிக்கிற,
அவன் என்ன காய்ச்ச நாய்க்கோ நோக்காடு மாதிரி இருக்கேன் மயிறு போடா.
நீ நெஞ்சொழும்பு ஓடிக்கிற அந்த பிள்ளை.
காட்டுக்குள்ள கிழிஞ்சு வச்சா என்னடா
காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டேன்.
காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ளே அதை அடைச்சு வச்சு பொழுதிருக்கு பறந்துருச்சு போனதசு மறந்துருச்சு.
அடைச்சு வச்சு.
காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ளே அதை அடைச்சு வச்சு நீ போன தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருவும் தன்மானே. நீ போன தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருவும் தன்மானே. கிளி வேட்டை புலி வேட்டையாடு பொதுவாக நான் தேடினாடு. ராஜாவே நான் எங்கே பாடு நான் என்று பருப்பாய் பாகு. ஆனாலும் சாமி தாங்காது சாமி, ஆனாலும் ஏழெஞ்சு அழைப்பாயுது. காட்டுக்குள்ளே காதல் கிளைய கண்டு வீட்டுக்குள்ளே அதை அடைச்சு வச்சு வித போட்டு முளைக்காது என்று வித போட்டு வளர்த்தேனே அன்று. வித போட்டு முளைக்காது என்று விரவோடு நான் அங்கு இன்று ராசாவே நான் எங்கே பாடு நான் எங்கே புது கூட்டம் கூட ஏனென்று ஒரு பார்வை பாரு, என் சோகம் ஒன்றல் நூறு. ஆனாலும் சாமி தாங்காது பூமி, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயுள் கம்மி.
காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டே.
வீட்டுக்குள்ளே அதை அழைச்சு வச்சு பொழுதிருக்கு பறந்துருச்சு, போனது மறந்துருச்சு. லா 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 லா. அண்ணா வணக்கம். அண்ணா கருபுருனா அழைத்த காரணம் என்ன?
கரு புர் நல்லா இருன்னு அர்த்தம். ஆ.
ஆள் சூப்பர் பிகரா இருக்குடா.
உன்னை விளக்க மாட்ட அடிச்சு போய் நம்ம தங்கச்சி வேணுமா முறாட்டவளை தங்கச்சிடா.
அவங்க சின்ன இல்ல அண்ணா, நான் வந்து உங்களுக்கு தங்கச்சி வேணும்.
என்ன கூட பிறந்து குடல் அந்து வச்சு
அண்ணா வளர்ப்பு பிள்ளையா இருந்தாலும் எங்க அண்ணா அப்படித்தானே, வீரத்தேவன் அப்படித்தானே வளர்க்குறாரு.
நான் உனக்கு என் தம்பி வேணும், நீ எனக்கு அண்ணன் வேணும். நம்ம தத்தெடுத்த பிள்ளைதான் வள்ளி.
நான் என்ன வேணும்?
என்ன முறை
இன்னையில இருந்து முறைய மாத்தியாச்சு.
எப்படி
என்ன முறை?
உனக்கு தான் தங்கச்சி, நீ எனக்கு மச்சனே.
அப்ப நான் உனக்கு
முகரைய பார்க்கணும்.
நான் என்ன வேணும் உங்களுக்கு? ஹலோ பாஸ், நான் உங்களுக்கு என்ன வேணும்?
நீ என்னமே வேணாம்
என்னமே வேணாமா? ஏன் இப்படி எரிச்சதா ஆயிட்டீங்க?
மச்சான்.
தங்கச்சியை பார்த்து ஆசைப்பட்டது நீங்க தான் நம்பிராச குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடாது. வரவேண்டும் வரவேண்டும். சாமி என்ன பண்ணீங்க? சாமி என்ன பண்ணீங்க ரெண்டு பேரு?
சாமியவா புராணம் தான் புராணம் கேட்க கேட்க அப்படியே வார்த்தை வாரவே.
புராணத்தை போட்டு கிண்டி எடுத்தான்.
உங்க வீரத்தை காமிச்சீங்களா? வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பு. வந்தவருக்கு ஒரு வரவேற்பு கொடுக்கணும்.
சாமி போயிட்டு வரோம். ஆதிகாரம் வாங்கிட்டு போ.
பாரு. வர வேண்டும் சாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வர வேண்டும். வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. மனமேறும் கொண்டு மனமேன் காண திருநாளை காண வாராயோ. வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வர வேண்டும்.
பிரம்மாவின் மகிந்தன் வருகே, கலைவாணி புதல்வன் வருகே. பிரம்மாவின் மகிந்தன் வருகே, கலைவாணி புதல்வன் வருகே. வருகை எண்ணி மகிழ்ந்தோமே, வள்ளிக்கு நல்ல ஆசை தர வேண்டும். வருகை எண்ணி மகிழ்ந்தோமே,
வள்ளிக்கு நல்லாசி தர வேண்டும், வர வேண்டும் சுவாமி வர வேண்டும்,
நாரதர் மகரிஷி வர வேண்டும். பணமேறும் கொண்டு மனமே காண தாளை காண வாராயோ. வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வரவே.
வர வேண்டும்.
தும்
கலைவாணி புத்திரனே வருக வருக, பிரம்மனின் மைந்தனே வருக வருக.
புத்திரனே.
முக்காலமான அந்த தாங்கள் இந்த சின்ன பெண்ணை தேடி பெருந்தால் புண்ணிய செய்திருக்க வர வேண்டும் வர வேண்டும் சுவாமி.
அது வயிறா இல்ல கிணறா? உள்ள போய்கிட்டே இருக்கு எல்லாம்.
சாமிகிட்ட கேட்கல
சிறக்கு மனமாற வாழ்த்துகிறேன். வாழ்க வாழ்க.
சாமி
வாங்க இருவரும்
கேட்கல
எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, போயிட்டு வருகிறேன்.
இருவரும் பல்லாண்டு காலம் வாழ்க. தொழில் சிறக்க மனமாற வாழ்த்துகிறேன்.
இந்த மேடையில இருந்து எங்க அண்ணனுக்கு தீனியா கிடைக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வாழ்க, அவரும் வாழ்க. வாங்க. ஏய்
அண்ணா
என்ன
சாமி.
அண்ணா,
ஆ சொல்லுங்க.
நான் பேச நான் பேசியிருந்தா தவறு பண்ணியிருந்தாலும்
நீங்க என்ன பண்ணீங்க? உங்களை பார்த்தா பயப்படுறாரு.
அண்ணன் தங்கச்சியை பாரு எப்படி ஒற்றுமையா அப்படியே பொருத்தம்னா.
இல்லை சாமி, பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க சாமி. எங்கள் அப்பா சொல்லிவிட்டதை மறந்துட்டேன்.
என்ன பேசல நீ?
எங்கள் அப்பா சொல்லிவிட்டதே நான் வீ வீட்டை விட்டு கிளம்பும் போதே சொன்னார்,
ஆ என்ன என்ன சொன்னாரு?
நான் இருக்கேன்.
சாமியை பார்த்தா சாமி வாயில் இருக்காதடான்னு, சாமி வாயில் விழுகாதடான்னு.
டேய்
இருந்தாலும் ஒரே ஒரு ஆசீர் மட்டும்.
கேளுங்க கேளுங்க.
நானும் மதுரை மானா மதுரை சிவகங்கை காரியாவட்டி கருப்புக்கோட்டை எங்கெங்கே கேட்டு பார்த்தா கிடைக்கவே இல்லை.
ஆ
ஆனால் உங்களை பார்த்தா எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு.
கண்டிப்பா தர்றேன். அந்த வரத்தை நான் உங்களிடம் தர்றேன்.
கிடை
எங்கேயும் கிடைக்காத வரம் என்னிடம் கிடைக்கும். கேளுங்க, கிடைக்கும்.
கிடைக்குமா சாமி? கிடைக்குமா? எனக்கு என்ன நம்பிக்கை இல்லை.
ஏ கண்டிப்பா கிடைக்கும், நீ நம்பிக்கை வச்சு கேளு.
ஆ பார்த்தா அப்படி தெரியலையே, கிடைக்குமா சாமி?
ம் ஏ கண்டிப்பா கிடைக்கும்யா, கேளு. ஆ ம் ஏ கேளுயா, இல்லாம ஏமாந்துட்டு போக கூடாதுல்ல, அதனால கேளு.
ஏன்னா சாமி கிடைக்காது. ஆமாம் சாமி, ரொம்ப ஒரே கிறக்கமாக தெரியும். நாலு நாளாக ரொம்ப ஒன்றுமே செய்ய முடியலை சாமி.
அது இல்லாம ஒண்ணும் பண்ண முடியல, நீங்க கேளுங்க.
ஆ கணேஷ் பையில இருக்குமா?
விளையாட்டு பருவங்கள். தாய்க்குழுமி வாழ்க வாழ்க, வையகத்தில் வாழ்வாங்க வாழ்வா.